வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சக்திவேல் பிஇ படிச்சிருக்காரு. அப்பா பேர் செல்லப்பன், அம்மா பேர் சின்னம்மாள், கொங்கனாபுரங்க. லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்கணம், தனுசு ராசி, பூராட மூணாவது பாதங்க. வந்து பார்த்திங்கன்னா திதி வந்து சுக்ல சப்தமி திதி. தேதி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, நேரம் பன்னெண்டு இருபத்தஞ்சு ஏஎம். இந்த தம்பிக்கு ராகு கேது இருக்குதுங்க. இப்போ தம்பி வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க. அப்படி குலதெய்வம் வந்து கருப்புசாமி நாய்க்கன்பட்டியில் இருக்குது. கூட பிறந்தவங்க ரெண்டு அக்கா, அந்த அக்காவுக்கு ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. தார்ஸ் வீடு இருக்குது, அறுபது சென்ட் இடம் இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாம்பிளாஸ்ட் சன்மா லிமிட்டெடில் வந்து ஒரு ப்ரைவேட் லிமிட்டெடில் வந்து மேட்டூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அறுபதாயிரம் ரூபாய் சேலரி. தம்பி நல்லா இருக்கா அப்படி பாருங்கள். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் nine five two four zero six double five eight nine contact பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரி, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். எங்கிட்ட வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பதிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை இல்லது ஆதார் கார்டு, இல்லைன்னா உங்களோட எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்களோ அதோட ஐடி கார்டு அத்தனையும் எங்கிட்ட காட்டி ஐநூற்றி ஒரு ரூபா தான் பதிவு கட்டணம் வாங்குறேங்க. ஐநூற்றி ஒரு ரூபா பதிவு பண்ணி வாங்க. மேற்கொண்டு எந்த ஒரு ஃபீஸும் நான் வாங்கிக்கிறது இல்லை. இது நாடார் சொந்தங்களுக்காக நான் வந்து மனப்பூர்வமாக ஒரு சேவையாக தான் பண்ணிகிட்ருக்கேன். நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் நீங்கள் எல்லா மாவட்டத்திலையும் என்ன ஜாதகம் இருக்குது. நீங்கள் அனைத்து மாவட்டத்தில் இருக்கிற நாடார்ஸ் வந்து நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.